உலகம் என்ன சொல்லுன்னா, ஏய் முடிஞ்சு அவ்வளவுதான், கிளைமேக்ஸ் வந்துருச்சு, இனிமே இதெல்லாம் எந்த காலத்துல என்ன செய்யாதுன்னா தேராதுன்னு உங்களை குறிச்சு சொல்லுவாங்க.
யாராது.
ஆனா ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, இது கிளைமேக்ஸ் இல்ல, ஒரு சீசன்ல இருந்து இன்னொரு சீசனுக்கு கொண்டு தூக்கிட்டு போயிருக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
உனக்குள்ள நான் விதைச்ச காரியம் முளைச்சு வரணும்னா அதுக்கான சீசன்ல நீ இருக்கணும். அதனால I am shifting you from one season to another season.
Hallelujah.
அதனால குறிப்பிட்ட காலம் ஒரு காலத்துக்குள்ள நான் வச்சிருந்தேன். இப்ப இந்த காலத்துக்குள்ள இருந்தா உனக்குள்ள நான் விதைச்ச காரியம் விளையறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால ஒரு சீசன்ல இருந்து உன்னை இன்னொரு சீசனுக்கு நான் ஷிஃப்ட் பண்றேன்.
ஷிஃப்ட் பண்றேன். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
இந்த சீசனுக்குள்ள ஆண்டவர் உங்களை ஷிஃப்ட் பண்ண உடனே உங்களுக்கு வாக்கு பண்ணின காரியங்கள் ஸ்விஃப்டா நடக்கும்.
ஸ்விஃப்டா நடக்கும்.
ஏசாயா 60:22 சின்னவன் ஆயிரமும்
சின்னவன் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
கர்த்தராகிய நான்
இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன்.
எப்படி நடப்பிப்பேன்றாரு சொல்லுங்க, தீவிரமாய் நடப்பிப்பேன்.
தீவிரமாய், தீவிரமாய் நடப்பிப்பேன். ஹல்லேலூயா.
அதனால ஒரு தீ பிடிக்க போகுது
ஆமென்.
உங்க காரியத்துல, ஒரு தீவிரமா சட்டு புட்டுன்னு ஆண்டவர் செய்ய போறார்.
தீ பிடிக்க போகுது. ஆமென்.
இதுக்கு நான் பேர் வச்சிருக்கிறேன் சட்டு புட்டு அற்புதம்.
சட்டுப்புட்டு அற்புதம்.
அப்படி ஒண்ணு பாச பைபிள்ல இல்லாததெல்லாம் அடிச்சு என்ன செய்றீங்களே கூட்டுறீங்க.
விட்டீங்களேப்பா.
எங்க சட்டு புட்டு அற்புதம் பைபிள் என்னன்னா இருக்கு.
இருக்கு.
ஒரு நாள் ராத்திரியில இருந்து கிடங்குல கிடந்தவன் அடுத்த நாள் ராத்திரி பேலஸ்ல படுத்திருக்கான்னா அது சட்டு புட்டு அற்புதம் இல்லையா?
ஆமென்.
முந்த நாள் வரைக்கும் கழுத்துல அப்படியே நுகத்தை சுமந்துகிட்டு இருந்தவன் அடுத்த நாள் சரப்பணியோட அப்படி நடந்து வர்றான்னா அது சட்டுப்புட்டு அர்த்தம் இல்லையா? 24 மணி நேரத்துல தேவன் செஞ்ச அதிசயம் இல்லையா?
ஆமென்.
Within 24 hours உங்க ஃபேமிலி சூழல் மாறும், உங்க குடும்ப சூழல் மாறும், இப்ப இருக்கிற பொசிஷன் மாறும்.
S. மாறும்.
Within 24 hours, 24 மணி நேரத்துல ஆண்டவர் ஒரு மகத்தான கிரியையை உங்க வாழ்க்கையில செய்கிறார், செய்து முடித்தார். ரிசீவ். இது பைபிள்ல இருக்கா இல்ல வேற எங்கேயாவது இருக்கா?
பைபிள்ல தான் இருக்கு.
அப்ப பிலீவ் பண்ணுவீங்களா?
I believe.
நான் கதை விடுறேனா இல்ல வெளிப்பாட பேசுறேனா?
வெளிப்பாடு.
அன்று சொல்ல, கதையில ஒரு கிளைமேக்ஸ் வந்தாலே கண்ணீர் வடிக்கிறீங்க, அவன் நிஜம்னு நினைச்சு. அவன் சீரியல செத்து போயிட்டானா நீயும் சேர்ந்து ஒப்பாரி வைக்கிறிய. அது கதைன்னு தெரியாம குடும்பமே சோகத்துல மூழ்றீங்களே. டேய், விதைக்கு ஒரு கிளைமேட்டை தர்றேன் நம்ப மாட்டேங்கிற, நாடா நீ விசுவாசின்றாரு.
Hallelujah. Amen.
So believe your climate.
Amen.
உங்க சீசன்ல இருக்கிறீங்கன்றத நீங்க நம்பலைன்னா வேற யார் நம்புவா?
Yes.
உங்க காலம் சாமி,
Amen.
உங்களுக்குன்னு உள்ள காலம் சாமி.
Yes.
உங்களை மனசுல வச்சு ஆண்டவர் சீசனை ஷிஃப்ட் பண்ணி இருக்கிறார் சாமி.
Amen. Yes.
So பூமி பந்த ஆண்டவர் ஒரு சுழற்சியை வச்சிருக்கிறார். சூரியனை சுத்தி வருகிற சுற்றுவட்ட பாதை. என்ன பாதை?
சுற்று வட்ட பாதை.
அந்த சுற்றுவட்ட பாதையில சூரியன் சுற்றி வரும் பொழுது ஒவ்வொரு சுற்றுப்பாதையில வர்றப்ப ஆண்டவர் அந்த டிஸ்டன்ஸை பொறுத்து வெயில் காலம், மழைக்காலம், இலையுதிர் காலம், குளிர்காலம், இது எல்லா சீசனும் பூமி பந்து சூரியனை சுற்றி வருகிற சுற்றுவட்ட பாதையில வர்றப்ப இந்த சீசனை ஆண்டவர் ஷிஃப்ட் பண்றார்.
ஆமென்.
ஒரு சுழலை வச்ச ஆண்டவர் பூமி பந்த சுழல வைக்கிற பொழுது அது சுழன்று வருகிற பாதையில சில சூழல்களையும் மாற்றுகிறார்.
ஆமென்.
அதான் கிளைமேட்னு சொல்றோம்.
எஸ்.
பூமி பந்து சுத்தி வரலைன்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் என்ன இல்லை.
சாத்தியமே இல்லை.
ஸோ இப்போ சூரியனுக்கு பக்கத்துல வர்றப்ப வெயில் காலம், தூரத்துல போறப்ப குளிர்காலம்.
குளிர்காலம்.
அப்ப தேவன் ஒரு சுழற்சியை வச்சவர். அந்த சுழற்சிக்குள்ளதான் கால சூழலையும் வச்சிருக்கிறார்.
ஆமென்.
ஆண்டவரே உங்களை என்னையும் அவருடைய பாதையில சுற்றி வர வச்சிருக்கிறார். இந்த சுழல்ல நீங்க சரியா இருப்பீங்கன்னா இந்த சுழற்சி உங்களை தேவன் குறிச்சிருக்கிற காலத்துக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா இழுத்துட்டு வரும்.
வரும்.
You are already in your season.
Season, season. Hallelujah.
அப்படி சீசனுக்குள்ள வர்றப்ப தான் எல்லாம் சட்டு புட்டு.
சட்டு புட்டுன்னு, சட்டு புட்டுன்னு.
முந்த நாள் ராத்திரி கழுத்துல நுகத்தை சுமந்து சுமந்து காய்த்து போன கழுத்து யாருக்குன்னா,
யோசேப்பின் கழுத்து.
யாரை பார்த்தாலும் ஐயா கும்பிடுறேன் சாமி, எஜமா கும்பிடுறேன் எஜமா, இப்படியே குனிஞ்சு குனிஞ்சு வளைச்சிட்டாங்க முதுக.
கும்பிடுறாங்க, கும்பிடுறேனுங்க. எஸ்.
ஆனா அவனைத்தான் ஆண்டவர் விளைய வச்சாரு.
ஆமென்.
உங்களை வளைச்சாங்கல்ல, அவங்க கண்ணு முன்னாடி உங்களை விளைய வைப்பாரு.
வளைய வைப்பாரு, வளைய வைப்பாரு.
உங்களுடைய அரிக்கட்டு நிமிர்ந்து நிக்கிற வருஷம் வந்தது.
வந்தது, வந்தது.
டே வளைஞ்சு நிக்கிறான், வளைஞ்சு நிக்கிறான், வணங்கி நிக்கிறான், வணங்கி நிக்கிறான்னு பார்த்தா கடைசியில பார்வோனுடைய அரண்மனையில விளைஞ்சு நிக்கிறான்.
வளைஞ்சு நிக்கிறான். சொப்பனங்கள் கண்டவனை, காசுக்கு விற்றவனை, ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே. சொப்பனங்கள் கண்டவனை, காசுக்கு விற்றவனை, ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே.
ஜீசஸ், thank you ஐயா.
குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முத்தமிட்டு அணைத்துக் கொள்பவரே.
குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே
நீங்க செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு. எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு. நீங்க செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு.
நீங்க செய்தத நினைச்சு thank you Lord.
எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பாடுது புதுசு.
அடுத்த நாள் பார்த்தா அரண்மனையில நிக்கிறான், அடையாளமே தெரியல. யார?
யோசேப்பு.
நீங்க கேரி பண்ற அபிஷேகம் உங்களை அடையாளம் காண முடியாத அளவுக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிரு.
ஆமென்.
Yeah, it's going to happen. உங்களை பார்க்க முடியாதுங்க. அனாயிண்டிங் அப்படி ஒரு பவர் இருக்கு.
எஸ், ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒருவேளை ஜோசப் நினைச்சிருக்கலாம், என்ன என்னால எல்லாரும் வாழ்றாங்க, எங்கெல்லாம் போறோனோ அங்கெல்லாம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுறான்,
போத்திபார் வீட்டுக்கு போனேன், ஆசீர்வதிக்கப்பட்டேன்.
அவன் வீடு செல்வம் கொளிக்குது.
சிறைச்சாலைக்கு போனேன்.
தான் நேத்து வந்தான் ஜெயிலுக்குள்ள, சொப்பனத்தை பார்த்தான், சொன்னேன் பட்டுன்னு பறந்து போயிட்டாங்க, என்னை தான் அடைச்சு போட்டிருக்கானுங்க.
மற்றவங்களுக்கா விரைவா நடக்குது, நான் மறைவாவே இருக்கிறேனே.
அதான் நான் பிலீவ் பண்றேன், ஒருவேளை ஜோசப் வந்து தன்னை சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட ஒரு மாதிரி அங்கலாயிடுச்சு, என்னத்தை செஞ்சாரு, எல்லாருக்கும் ஆசீர்வாதம், எனக்குன்னு என்னத்தை செஞ்சாரு அப்படின்னு சொல்லி இப்படியே என்னத்தை செஞ்சீங்க என்னத்தை செஞ்சீங்கன்னு ஒரு வேலை புலம்பி இருந்திருப்பான். என்னுடைய கற்பனையில் இருக்கிற பைபிள் அப்படிலாம் இருக்கு. ஆனா இங்க யோசேப்புக்கு பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்துக்கு வியாக்கியானம் பண்ண உடனே பார்வோன் அடிமையை பார்க்கல, அடிமைக்குள்ள இருக்கிற ஒரு ஆளுநரை பார்க்கிறார்.
ஆமென்.
இவன் வேற பிரீடு,
இவ வேற ரகம்.
நீங்க சீடுங்கிறதுனால நீங்க வேற பிரீடுங்கிறத ஆண்டவர் நிரூபிக்க போறார்.
நிரூபிக்க போறாரு.
பார்த்தோன்னே மெய்சிலிர்த்து போன
பார்வோன்
பார்வோன் கழுத்துல ஒரு சரப்பணியை மாட்டி,
கைக்கு அவர் போட்டிருந்த மோதிரத்தை கழட்டி,
கையில அவர் போட்டிருந்த மோதிரத்தை கழட்டி மாட்டி, பார்வோன் பார்க்கிறாரு, யோசேப் முகத்துல அப்படி ஒரு களை சொட்டுகிறது.
எஸ்,
என்ன அபிஷேகம் வேலை செய்யறப்ப என்ன சொட்டும்?
களை சொட்டும்.
களை சொட்டும் பொழுது அவர் இன்னொன்னையும் பார்க்கிறாரு, நல்ல மாப்பிள்ளை மாதிரிலாம் இருக்கான் ஆளு,
சிங்கிளா இருக்கிறது நல்லது இல்லையே.
சிங்கிள், இவனுக்கு ஒரு கால் கட்டை போட்டா தான் சரியா நானா வரும்னு. உடனே மாப்பிள்ளை வீட்டு சீதனமா கையில் ஒரு மோதிரத்தையும் சேர்த்து மாட்டுறார். இந்த கையில மாமா போட்ட மோதிரம், இந்த கையில அதிகாரத்துக்கான மோதிரம்.
மோதிரம்.
அந்த ரெண்டு மோதிரத்தையும் யாரு பார்க்கிறா?
யோசேப்பு.
என்னடா எதுக்குமே சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சோம், கடைசியில நமக்கு சந்தகாரனாவே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நம்ம என்னமோ ஏதோன்னு வந்தா என்னென்னமோ நடந்து முடிஞ்சிருச்சே.
எஸ்,
உங்களுக்கு ஒன்னா வரப்போறது இல்ல, ஒன்னா வரப்போகுது.
எஸ், ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப கல்யாணம் முடிஞ்ச உடனே அவர் மனைவி
ஆஸ்நாத், ஆஸ்நாத்.
ஆஸ்நாத்தும் யோசேப்பும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப யோசேப் சொல்றாரு, இந்த மோதிரத்தை பார்த்துட்டு எதுக்கு முத்தம் கொடுக்குறாரு? குத்தம் சொல்லி என்ன ஜெயில போட்டாங்க, ஆனா தேவன் செஞ்ச காரியம் மோதிரத்துக்கு முத்தம் கொடுக்க வச்சுட்டார். உடனே என்னதான் அந்த மோதிரத்தை மட்டும் சொல்றீங்க, எங்க அப்பா போட்ட மோதிரத்தை குறித்து ஒண்ணுமே சொல்லலை, ஓ சாரி தங்கம் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து இந்த பக்கம் இருக்கிற மோதிரத்தை எடுத்து இந்த தங்கம் கிடைச்சதே
இந்த தங்கம் கிடைச்சதே அந்த தங்கத்தினால தான்.
அப்படின்னு சொல்லிட்டு யோசேப் சொல்லுவார், என்னத்தை செஞ்சாரு என்னத்தை செஞ்சாருன்னு ரொம்ப நாளா புலம்பிட்டு இருந்தேன். ரெண்டு மோதிரம் தெரியுமா, இப்படி எல்லாம் செய்வார் எனக்கு தெரியாது.
தெரியல.